Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோன்னா கேடி அப்டேட்ஸாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் யாருன்னா கார்த்திக் ராஜோட இந்த பிக் ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு வருது. ஸோ வந்து கேடி ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நிறைய பிக்சர்ஸ் கிடச்சிருந்துச்சு. ஸோ நியூ என்ட்ரி அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஸோ திவ்யா அவங்க வந்து நியூ என்ட்ரி அந்த சீரியலில் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க கெட்டப் பார்த்தா ஏதோ வேலைக்காரி மாதிரி வருவாங்களோ இல்லை என்ன கெட்டப்புன்னு சொல்லி தெரியல. அந்த மாதிரி பிக்சர்ஸ்லாம் நிறையா ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஐஸ்வர்யா, அதுக்கப்புறம் அவங்க, அதுக்கப்புறம் போலீஸ் அவர் இருக்கிற மாதிரியும் ஷேர் பண்ணியிருந்தாங்க பிக்சர்ஸ்லாம். ஸோ நிறைய பிக்சர்ஸ்லாம் சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு வருது. இப்போ என்ன அப்டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தீபா கேரக்டர் தான் பிடிச்சிருக்கு, கீதா கேரக்டர் சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. சீரியலை எண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் எபிசோட்ஸுக்கு. ஸோ இதுக்கு மேலே வந்து ஒருவேளை ஹை சான்சஸ் இருக்கலாம், தீபா வராமல் கூட போகலாம். இதுக்கு மேலே Geetha character full and full கொண்டு வரதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. ஒருவேளை கார்த்திக் வந்து கீதாவை புரிஞ்சு கல்யாணம் பண்ணி அந்த மாதிரி ஏதாவது ட்ராக் கொண்டு வருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அப்படி தான் எபிசோட்ஸில் கொண்டு வருவாங்க. தீபா வர மாதிரியும் தெரியல. ஸோ வந்தால் எல்லாருக்கும் ஹாப்பி தான். ஸோ வர மாதிரியும் போகிறதுக்கு தெரியல. ஸோ இது கேடி ஃபேன்ஸுக்கு ரொம்ப சேடான நியூஸும் கூட நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ டேரக்டர்கிட்ட கேளுங்க சிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஸோ என்ன தான் கேட்டாலும் அவர் வந்து ஸ்டோரி லைன் சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ ஸோ ஸ்டோரி லைன் எப்படியோ அப்படி தான் கொண்டு வருவாங்க சீரியலும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி அப்கமிங் எபிசோட்ஸை பார்க்கலாம். யாரும் ஃபீல்லாம் பண்ண வேணாம். ஸோ எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்க ஆரம்பிச்சிருவீங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.